யூஸ்வலாக ஜானஸ்பர்கில் வந்து காலையில் ஒரு 10, 10:30 மணிக்கெல்லாம் பால் கொஞ்சம் அலையும், இப்படியும் இப்படியும் ஓடும். அந்த மாதிரியான ஒரு மூவிங் கண்டிஷன் இருக்கிற இடத்துல அவங்க எப்படி பேட்டிங் எடுத்தாங்கங்கிறது ஒன்றும் புரியல. அதே மாதிரி சந்தேகப்பட்ட மாதிரி அந்த அந்த பாலோட மூவ்மெண்ட்ஸை வந்து நம்ம இந்தியன் ஃபாஸ்ட் பாலர்ஸ் நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க. இருப்பார் எங்கடா இவர்கிட்ட எதிர்பார்க்குறோம், இவர் ஒரு வேளை கையை விட்டு போயிடுவாரோ அப்படின்னு கொஞ்சம் பயந்த நேரத்தில் இல்லை இல்லை போல போல நான் உங்களோட தான் இருக்கேன்னு நிரூபிச்சிருக்காரு இன்னைக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் ஃபர்ஸ்ட் போலிங்கில் அந்த போலிங்கை போட்டிருக்காரு. டெத்தில் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அது இன்னும் போக போக பார்க்கலாம். அந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு தோணுது எனக்கு. எனக்கு தெரிஞ்ச T20யில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து இந்தியன் டீமில் ஓடிஐ டீமில் இல்லைன்னு தோணுது. அவங்களோட டீமை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு டஃப்பாக போகுமோன்னு எனக்கு ஒரு சம்திங் டெல்ஸ் மீ. எல்லா ரசிகர்கள்ங்கிற முறையில் எல்லாருக்குமே அந்த வருத்தம் இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து அமக்கலமாக லீட் பண்ணிட்டு இருந்த rohit sharma இனிமேல் லீட் பண்ண போகிறது இல்லை, அவரை கேப்டனாக நம்ம பார்க்க போகிறது இல்லை அப்படின்னு இருக்கும்போது அந்த மன வருத்தம் இருக்கும். ஆனால் நீங்கள் cricket இல் வந்து இதெல்லாம் வந்து you have to go to the next level.
இப்ப சிஎஸ்கேல வந்துட்டு தோனி போனப்ப தோனி போயிட்டாருன்னு ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஆனா ஜடேஜாவுக்கு அந்த பொசிஷன் போனப்ப யாரும் பெருசா கேட்கல. ஏன் ஜடேஜாவுக்கு கொடுத்தீங்கன்னா யாருமே சொல்லிக்கல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணாங்க. ஆனா இந்த இடத்துல ஹர்திகை கிட்ட ஏன் அந்த கேப்டன்சி கொடுத்தீங்க அப்படிங்கிற கோபம் தானே ரொம்ப அதிக அளவுல இருக்கு.
அந்த கோபத்துக்கு ஒரே காரணம் 2 வருஷம் கேப் தான்.
ஓகே.
அந்த 2 வருஷம் அவர் வெளியில போகாமல் இதுலேயே இருந்திருந்தாருன்னா ஒருத்தரும் பேசியிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சார், நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து ரோஹித் சர்மாவுடைய கன்சென்ட்ல நடந்திருக்கலாம் தான் எனக்கு தோணுது. rohit sharma மாதிரி ஒரு ஸ்டேச்சர் இருக்கிற ஒரு ஆளுகிட்ட சொல்லாம கொள்ளாம அவர்கிட்ட இருந்து பிடிங்கி இன்னொருத்தர்கிட்ட கேப்டன்சி கொடுத்துருப்பாங்கன்னு சத்தியமா என்னால் நம்ப முடியல.
oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். cricket விமர்சகர் ரமேஷ் அவர்கள் வந்துட்டு இப்ப நம்ம கூட இருக்காங்க. அவங்க கூட நம்ம பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் இஃப்தார்.
ஸோ மேட்ச் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க.
ஒன் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம்.
இன்னைக்கான மேட்ச் வந்துட்டு யாருமே எதிர்பார்க்காம இந்தியன் டீமோட 2 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து உங்க ஒட்டுமொத்த சவுத் ஆப்பிரிக்கா டீமின் பேட்டிங் லைனப்பே கொலாப்ஸ் பண்ணிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டார்ட்டாக இருக்குது ஒன் டே cricket டை பொறுத்த வரைக்கும். இந்த சீரீஸில் நல்லா T20 நல்லா பண்ணாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபர்ஸ்ட் மேட்ச் போயிட்டா கூட செகண்ட் மேட்ச் உதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்தது வந்து பிரமாதமாக பண்ணாங்க. சூரியகுமார் யாதவ் நல்லா லீட் பண்ணார், அவருடைய கேப்டன்சி நல்லா இருந்தது. அந்த சீரீஸ் அமக்கலமாக ட்ரா பண்ணிட்டு ஒன் டேக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்சு ரொம்ப சூப்பராக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். So far so good. Toss win பண்ணாங்க சவுத் ஆப்பிரிக்கா. வின் பண்ணிட்டு ஜோனஸ்பர்கில் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக ஜோனஸ்பர்கில் வந்து காலையில் ஒரு 10, 10:30 மணிக்கெல்லாம் பால் கொஞ்சம் அலையும், இப்படியும் இப்படியும் ஓடும்.
ஓகே.
அந்த மாதிரியான ஒரு மூவிங் கண்டிஷன் இருக்கிற இடத்துல அவங்க எப்படி பேட்டிங் எடுத்தாங்கங்கிறது ஒன்றும் புரியல.
Okay
அதே மாதிரி சந்தேகப்பட்ட மாதிரி அந்த அந்த பாலோட மூவ்மெண்ட்ஸை வந்து நம்ம இந்தியன் ஃபாஸ்ட் பாலர்ஸ் நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க sir.
okay sir. So அதுல ஹர்ஷ்தீப் சிங் பவுலிங்கை பார்த்து தான் எல்லாருமே பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு. லாஸ்ட் கொஞ்சம் சீசனாவே வந்துட்டு அவர் பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு போட்டியில 5 எடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து பயங்கரமான ஒரு கம்பேக் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாமா? இந்த கண்டிஷன்ஸ் வந்து அவருக்கு நல்லா செட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
எக்ஸாக்ட்லி, இந்த கண்டிஷன் அவருக்கு நல்லா செட் ஆயிருக்கு. பட் ஹர்ஷ்தீப் வந்து நல்ல போலர். அவர் நடுவில் கொஞ்சம் ஆஃப் கலர் இருந்தார்.
ஓகே
ஒன் டே பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட ரொம்ப நம்ம எதிர்பார்க்கறது வந்து ஃபர்ஸ்ட் 5-6 ஓவர்ஸில் போடுறத விட டெத் ஓவர்ஸில் அவர் எப்படி போடுறாருங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. அவர் டெத் ஓவர்ஸில் சில மேட்ச் ரொம்ப பிரமாதமாக போட்டிருக்காரு.
ஓகே
ஆஃப் லேட் சில மேட்ச் கொஞ்சம் ஹேவார்டாக இருந்தார், இப்படி அப்படிமா இருந்தார். அதனால கொஞ்சம் இந்தியன் டீமுக்கு ஒரு வரி இருந்தது, எங்கடா இவர்கிட்ட எதிர்பார்க்குறோம், இவர் ஒரு வேளை கையை விட்டு போயிடுவாரோ அப்படின்னு கொஞ்சம் பயந்த நேரத்தில் இல்லை இல்லை போல போல நான் உங்களோட தான் இருக்கேன்னு நிரூபிச்சிருக்காரு இன்னைக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் ஃபர்ஸ்ட் போலிங்கில் அந்த போலிங்கை போட்டிருக்காரு. டெத்தில் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது, அது இன்னும் போக போக பார்க்கலாம் அந்த சீரீஸில்.
கண்டிப்பா சார். ஏன்னா லாஸ்ட் கொஞ்ச நாட்களாகவே வந்துட்டு இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ்ல வந்து பேட்டிங் லைனப் கவலைப்பட தேவையில்லை. ருத்ராஜ்ல இருந்து ஜெய்ஸ்வால் அடுத்தடுத்து போயிட்டே இருக்காங்க. எல்லாருமே ஒரு நம்பிக்கையான வீரர்களா மாறிட்டு வராங்க. ஆனா பவுலிங் லைனப் மட்டும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. பும்ரா, ஷமி, சிராஜ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதுக்கு அடுத்த லைனப்ல பெரிய ஒரு பவுலர்ஸ் வந்து அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யாருமே இல்லையோ அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. இப்ப ஹர்ஷ்தீப் வந்துட்டு அந்த கொஸ்டின்ஸ் கிடையாது, எப்போதும் போல நான் தான் அந்த இடத்துக்கு வருவேன் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? இல்ல இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாமா?
கண்டிப்பா. இல்லை இல்லை, ஹர்ஷ்தீப்பை பொறுத்த வரைக்கும் ஹியஸ் அரைவ்டு, நான் அப்படி தான் சொல்லுவேன். அவர் வந்து வந்துட்டார், உள்ளே வந்துட்டாருன்னு தான் சொல்லணும்.
ஓகே
கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த ஒரு சொரசொரப்பான ஓரங்கள் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணாங்கன்னா, அந்த போலிங் கோச் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா அவர் பியூட்டிஃபுல் நல்ல போலரை கொண்டு வர முடியும். பட் நல்ல ஒரு பொட்டன்ஷியல் கிரிக்கெட்டர் இந்தியன் டீமுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த கேள்வி கேட்டீங்க, போலிங்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செகண்ட் லைன் இப்போ இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கான்னு ஒரு கேள்வி போட்டீங்க. பெஞ்ச் ஸ்ட்ரென்த் நல்லா தான் இருக்கு சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கானுக்கு நிறைய சான்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே.
அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேபாடாக இருந்தார், மறுபடியும் இந்த மேட்ச் நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
இல்ல நான் என்னன்னா நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் இருக்கு நம்ம கிட்ட.
பிரசித் கிருஷ்ணா
ஆனா ப்ரூவன் டேலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் வருதுல. இவங்களை தைரியமா இவங்களை இறக்கி விடல. இப்ப பேட்டிங் லைனப்ல நம்ம ரிங்கு சிங்கை வந்து கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், இவர் வந்து ஃபியூச்சரா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. பவுலிங் லைனப்க்கு அந்த ஒரு கன்சிஸ்டன்சி இல்லையோ அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருதுல.
கன்சிஸ்டன்சி எப்போ வரும்னா சார், நீங்கள் வந்து கன்சிஸ்டண்டாக சான்ஸ் கொடுக்கணும்.
ஓகே
அது அப்போ தான் அவங்களோட கன்சிஸ்டன்சி நமக்கு தெரியும். நீங்கள் பேட்டிங்கில் வந்து நம்ம கொடுக்குற காமிக்கிற அந்த கான்ஃபிடன்ஸை போலர் மேலே ஜாஸ்தி காட்டுறது இல்லை. இன்ஃபேக்ட் வர வர அந்த cricket டுங்கிறத நீங்கள் வந்து மோர் பேட்ஸ்மேன் ஃப்ரெண்ட்லியாக தான் போயிட்டு இருக்க தவிர போலருக்கு வந்து அது கொஞ்சம் எல்லா ஏரியாலையும் ஒரு அநீதி இழைக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம டீம் மேனேஜ்மெண்ட்டும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மேட்ச்சில் ஆவேஷ் கான் அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராபப்ளி அடுத்த மேட்ச் அவர் ஆடி இருக்க மாட்டார்.
அந்த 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 மாதிரி ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் சான்ஸ் கொடுத்து பார்க்கும்போது ஒரு போலரோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது.
Okay
பார்க்கலாம் இவங்க எப்படி கொடுக்குறாங்க. கொஞ்சம் கன்சிஸ்டண்டா ஒரு ஒரு 4-5 மேட்ச் அவங்க சான்ஸ் கொடுத்தா ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியும் அவங்கள.
okay sir. So இன்னைக்கு மேட்ச்ல வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா பண்ண தப்பு என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம அடுத்த கொஸ்டினாவே கேட்கிறேன். இந்த சீரீஸ் வந்து ஓடிஐ சீரீஸ் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எப்படி போக போகுது? ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து பெரிய அடியை பார்த்திருக்காங்க.
பெரிய ஐடியா பார்த்துருக்காங்க. அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்க எப்படி பேட்டிங் சூஸ் பண்ணாங்கிறது தெரியல. சவுத் ஆப்பிரிக்கா வந்து அவ்வளோ, அதுவும் லோக்கல் பிளேயர்ஸ் அந்த ஊரில் அவங்க ஊரில் அந்த ஜானிஸ்பர்க்ல அதோட கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறது அவங்களுக்கு என்னன்றது தெரியும் அவங்களுக்கு. பட் இருந்தாலும் இது எதுக்காக இன்னைக்கு பேட்டிங் சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை நம்மளோட போலர்ஸை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்களோ அப்படின்னு கூட எனக்கு ஒரு பக்கம் தோணுது. அதுக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க நம்ம போலர்ஸ்ன்னு சொல்லலாம். சீரீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு தோணுது எனக்கு. எனக்கு தெரிஞ்ச T20ல இருக்கிற ஸ்ட்ரென்த்து இந்தியன் டீமில் ஓடிஐ டீமில் இல்லைன்னு தோணுது. அவங்களோட டீமை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு ஒரு டஃப்பாக போகுமோன்னு எனக்கு ஒரு something tells me sir.
Okay sir. So இந்த மேட்ச் பத்தி பார்க்கும்போது வேற என்ன விஷயம் cricket ல ரொம்ப பரபரப்பா இருக்குன்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் 2 நாளாவே வந்து hardik pandya மும்பை இஷ்யூ தான் எல்லாராலையும் அதிகமா பேசப்படக்கூடிய விவாதிக்கப்படக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. ஸோ இந்த கேஓஸ் எல்லாத்துக்கும் ஒரு ரீசனா நீங்க என்ன பாக்குறீங்க ஆரம்பத்துல?
நம்ம இதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் நம்ம சேனலில் சார். நம்ம முதல்ல அவர் வந்து அந்த அந்த ஸ்வாப் நடக்கும்போதே இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசினோம். அவர் எப்போ மும்பை இந்தியன்ஸுக்கு வராருன்னு இருந்ததோ அப்போவே அவர்கிட்ட கேப்டன்சி போக போகுதுங்கிறது இன்டைரக்டாக தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
அதனால இதில் நேற்று நடந்த அந்த கலைபுரம்லாம் அவரோட நியூஸ் வந்த உடனே அப்பாயின்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே ரசிகர்கள்லாம் கொதிச்சு எழுந்தது. அதெல்லாம் வந்து எல்லா ரசிகர்கள்ங்கிற முறையில் எல்லாருக்குமே அந்த வருத்தம் இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து அமக்கலமாக லீட் பண்ணிட்டு இருந்த rohit sharma இனிமேல் லீட் பண்ண போகிறது இல்லை, அவரை கேப்டனாக நம்ம பார்க்க போகிறது இல்லை அப்படின்னு இருக்கும்போது அந்த மன வருத்தம் இருக்கும். ஆனால் நீங்கள் cricket ல வந்து இதெல்லாம் வந்து you have to go to the next level, what நெக்ஸ்ட்னு சொல்கிற மாதிரி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் ஏற்றுட்டு தான் போகணும்.
இல்ல, இந்த கோவத்துல பாதி நம்ம பார்க்கும்போது வந்துட்டு ரோஹித் போயிட்டார் அப்படிங்கிற வருத்தத்தை விட ஹர்திக்கு ஏன் அந்த போஸ்டிங் கொடுத்தீங்க அப்படிங்கிற கோவம் தான் அதிகமா தெரியுது. இப்ப சிஎஸ்கேல வந்துட்டு தோனி போனப்ப தோனி போயிட்டாருன்னு ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஆனா ஜடேஜாவுக்கு அந்த பொசிஷன் போனப்ப யாரும் பெருசா கேட்கல. ஏன் ஜடேஜாவுக்கு கொடுத்தீங்கன்னா யாருமே சொல்லிக்கல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணாங்க. ஆனா இந்த இடத்துல ஹர்திக்கு கிட்ட ஏன் அந்த கேப்டன்சி கொடுத்தீங்க அப்படிங்கிற கோபம் தானே ரொம்ப அதிக அளவுல இருக்கு.
அந்த கோபத்துக்கு ஒரே காரணம் 2 வருஷம் கேப் தான்.
ஓகே.
அந்த 2 வருஷம் அவர் வெளியில போகாம இதுலயே இருந்திருந்தாருன்னா ஒருத்தரும் பேசியிருக்க மாட்டாங்க. அவர் ஆட்டோமேட்டிக் சாய்ஸா இருந்திருக்காங்க.
ஆனா அந்த இடத்துல மும்பை தானே அவங்களை ரிலீஸ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல அதான் நான் எதுக்கு சொல்றேன்னா, சரி அவர் போனார்னு எடுத்தனாலும் சரி, இவங்க அனுப்பினான்னு எடுத்தனாலும் சரி, டீம்ல இல்ல அந்த 2 வருஷம் அவருடைய ஆப்சன்ஸ் வந்து இப்ப இந்த மாதிரி கோவத்தை தூண்டுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு, அவ்வளவுதானே தவிர அவர் இதே டீம்ல கண்டினியூ பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு rohit sharmaவை அவர் ரீப்ளேஸ் பண்ணதுக்கு எந்த விதமான சலனமும் சலசலப்பும் இல்லாம அது நடந்திருக்கும்.
ஓகே.
இப்ப என்ன தோணுது அப்படின்னா எல்லாருக்கும் ரசிகர்களுக்கு, நம்மளை விட்டு போன ஆள் தானேப்பா, திருப்பி வந்தாங்கிறதுனால அவனை திருப்பி தூக்கி தலையில வச்சு ஆடுறீங்களே, அதுவும் அது யாரை சாக் பண்ணிட்டு நீங்க அவருக்கு கேப்டன்சி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது இவங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு சார் நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, இது வந்து rohit sharmaவுடைய கன்சென்ட்ல நடந்திருக்கலாம் தான் எனக்கு தோணுது.
ஓகே,
rohit sharma மாதிரி ஒரு ஸ்டேச்சர் இருக்கிற ஒரு ஆளுகிட்ட சொல்லாம கொள்ளாம அவர்கிட்ட இருந்து பிடிங்கி இன்னொருத்தர்கிட்ட கேப்டன்சி கொடுத்துருப்பாங்கன்னு சத்தியமா என்னால நம்ப முடியல.
மேபி சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த அடுத்த போஸ்டிங் வந்துட்டு ஹர்திக் தான் கொடுக்கறத வந்து ரோஹித் வந்து வரவேற்றிருப்பாரு. ஏன்னா இப்போ வரைக்குமே ரோஹித் வந்து அந்த கேப்டன்சி பத்தி எந்த ஒரு போஸ்ட்டுமே போடல. அவர் கேப்டன்சில இருந்து ஸ்டெப் டவுன் பண்ணதா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ஹர்திக்கு ஒரு welcome post போடுறதா இருக்கட்டும், எதுவுமே இப்போ வரைக்கும் rohit sharma பண்ணல.
கரெக்ட்.
சோ அங்கேயே வந்து அவர் கொஞ்சம் சலனத்தோட இருக்காரு அப்படிங்கிறது போல தெரியுது.
ஆமா, அதாவது அது எப்படி பார்க்கலாம்னா, அது நீங்க எப்போ மும்பை இந்தியன்ஸுங்கிற ஒரு பிரான்ச்சைசியா நடக்கணும்னு எப்போ நினைக்கிறாங்களோ அதே மாதிரி rohit sharmaங்கிற பிளேயர் ஒரு பிளேயரா நடக்கணும்னு அவரும் விரும்புறாரு.
ஓகே
ஏன்னா அவர் வந்து is a professional cricketer. அவர் வந்து இப்போ நீங்க மும்பை இந்தியன்ஸுக்கோட அந்த பிரான்ச்சைசியோட முடிவுக்கு இவர் அது ஒத்து போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அப்படிலாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. என்னை எடுத்தீங்க, என்கிட்ட பேசுனீங்க, ஓகே, நான் ஓகே சொன்னேன் உங்ககிட்ட, அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க, அவ்வளோதான். அதோட உங்களுக்கு எனக்கு டீல் முடிஞ்சு போச்சு.
okay
கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வெளியே போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் எனக்கு இல்லை. அதுக்கு மேலே நான் உங்களுக்கு தேவையில்லைன்னா நான் வெளியே போகிறேன், அது பிரச்சனை, அதை பற்றி பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர்ஸ் அப்படி தான் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் நீங்கள் டேவிட் வார்னர் எல்லாம் இப்படி எடுத்து வெளில போட்டாங்க அவங்க. அவர் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அவருக்கு கொஞ்சம் கம்மி ஆச்சு அந்த சீசனுங்கிறது உண்மைதான். அதனால அப்படி அப்படி இந்த கருவேப்பிலை கொத்து எடுத்து வெளியே போடுற மாதிரி போட்டாங்க அவர். அதே மாதிரி பிரையன் லாரா பாருங்க, அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தவர் சர்வசாதாரணமாக தூக்கி போட்டாங்க. ஸோ ஃப்ரான்ச்சைசி அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து பண்ணலாம். ஆனால் ஒரு பிளேயர் பண்ணக்கூடாதுன்னா அது நியாயம் இல்லை. பிளேயரும் ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர், அவருக்கு உண்டான சில மரியாதையெல்லாம் இருக்கு. அவர் வந்து உங்களுக்காக அவர் வந்து குரல் கொடுக்கணுங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. அதுவும் இந்த ஸ்டேச்சர்ல rohit sharmaங்கிற ஒரு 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 பிளேயருக்கு, அவ்வளோ பவர் இருக்கிற ஒரு பிளேயருக்கு, அவருடைய ஸ்டேச்சருக்கு இப்போ இந்த ஸ்டேஜில் அவர் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே சார். ஸோ இப்போ இந்தியன் டீமோட ஒயிட் பால் cricket ல rohit sharma retire ஆக போறதை பத்தி கூட இப்போ வரைக்கும் எந்த ஒரு கன்ஃபர்மேஷன்ஸும் வரல. அவங்க கிட்ட பிசிசிஐ கூட நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க, வெதர் நீங்க விளையாடுறீங்களா மாட்டீங்களா அப்படிங்கறத உங்களுடைய டிசிஷனுக்கு விட்டுருங்கிறது போலதான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதே போல ஜெய்ஷாவும் சொல்லியிருக்காரு, T20 world கப்புக்கு கேப்டன்சி பத்தி டிசைட் பண்றதுக்கான காலம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியன் மெயின் டீம்லயே கூட இப்போ வரைக்கும் rohit sharmaவுடைய ஸ்டேட் பத்தி பெருசா எந்த ஒரு முடிவுக்கும் வராத ஒரு சூழல்ல மும்பை டீம் இவ்வளவு அவசரமா வந்து இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, மும்பை டீமை பொறுத்த வரைக்கும் அதான் நம்ம வந்து முதல்ல நான் சொன்ன மாதிரி ஆஸ் அ ஃப்ரான்ச்சைசி அவங்க வந்து சில முடிவுகளை எடுத்து தான் ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா rohit sharma பொறுத்த வரைக்கும் with due respect to him, கடந்த 3 வருஷமாக அவர் அடிக்கலை, ட்ராஃபி அடிக்கலை. அதனால அவர் வந்து 5 ட்ராஃபி அடிச்சிருக்காருங்கிறது உண்மைதான். ஆனால் பட் லாஸ்ட் 3 இயர்ஸாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போய் அந்த கப் அடிக்கிற மாதிரி அந்த டீமோட பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அப்கோர்ஸ் ஆளுங்க இருந்தாங்க, வெளியே போனாங்க, போலாடு போனார், அந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் நிறைய நடந்துட்டு இருந்தது தவிர அதனால ட்ராஃபி அடிக்கலை. ட்ராஃபி அடிக்கலைங்கிறது வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி ஓனருங்கிற முறையில் அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். அது கூட அவங்களுக்கு இருந்திருக்கலாம். இப்போ சரி உங்களால் ஓகே, நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஏதோ தடுக்குது, நிறைய பண்ணிட்டீங்க நீங்கள், அதனால நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, கூடவே உங்கள் பின்னாடியே உங்களால் வளர்க்கப்பட்ட hardik pandya மேலே கொண்டு வரலாம், நீங்களே கூட இருந்து அவரை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க ஃப்ரான்ச்சைசி எதிர்பார்த்துருக்கலாம். பட் நீங்கள் வந்து நம்ம rohit sharma, hardik pandya, mumbai indians ஃப்ரான்ச்சைசிங்கிறத மட்டும் பேசிகிட்டு இருக்கோம். அதை விட முக்கியமான விஷயங்கள் பிளேயர்ஸ் கிட்ட எப்படி இந்த விஷயம் போயிருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தவிர.
ஆக்சுவலா நான் அடுத்த கொஸ்டின் அதை தான் கேட்கலான்னு இருந்தேன் சார். ஏன்னா டீமுக்குள்ளேயே வந்துட்டு நிறைய பிளேயர்ஸ் வந்து அவங்களுடைய அதிருப்தியை காட்டிட்டு இருக்காங்க.
ஓகே,
அவங்க இன்ஸ்டால ஸ்டோரி போடுறது, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஸ்டோரி போடுறது மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்குது. இது வந்து ஒரு ஒன் ஃபேமிலின்னு சொல்ற இடத்த அதை அப்படியே மொத்தமா உடைச்சது போல ஆயிடாதா?
ஆமாம், இது அந்த மாதிரி ஆகும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சடன் சேஞ்ச் நீங்கள் டீமில் கொடுக்கும்போது பர்டிகுலர் நான் திருப்பி திருப்பி சொல்கிற வார்த்தை வந்து வெளியே போயிட்டு உள்ளே வந்தவரை நம்ம அங்கீகரிக்கும் போது உள்ள ஏற்கனவே தொன்று தொட்டு இருக்கிறவங்களுக்கு அது அப்செட் ஆக தான் செய்யும். அது ஆகலைன்னா அவங்க மகாத்மான்னு அர்த்தம். அப்படிலாம் இல்லை, எல்லாருமே பிளேயர்ஸ், எல்லாருமே அவங்கவுங்களோட கரியரை எப்படி மேலே கொண்டு போகலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறவங்க. இப்போ சூரியகுமார் யாதவ் ஆகட்டும், முக்கியமாக பும்ரா ஆகட்டும், பெரிய அப்செட்டில் தான் இருந்திருப்பாங்க அவங்க. அவங்க ஏற்கனவே பும்ரா போட்டிருந்த அந்த இன்ஸ்டாகிராம் மெசேஜ் கூட அதை தான் தெரியப்படுத்துது நம்மளுக்கு. அதனால டெஃபினட்டாக அப்செட் ஆயிருப்பாங்க அவங்க. அவங்க இந்த நம்மளுக்கு கேப்டன்சி வரும்னு எதிர்பார்க்குற ஹர்திக் பாண்டியா சாரி பும்ராவோ இல்லை சூரியகுமார் யாதவ் மட்டும் இல்லை, இவருடைய வருகையினால தன்னோட இடத்தை இழக்க போகிற ஒரு ஆர்டினரி பிளேயராக இருந்தால் கூட, டீமில் 11ல இடம் பெறக்கூடிய ஒரு பிளேயராக இருந்தால் கூட அவருக்கும் அவருடைய கெரியரில் ஒரு சின்ன இறக்கமாக தான் இது அவங்க எடுத்துப்பாங்க, அது பார்ப்பாங்க.
ஓகே. இல்ல சார், இப்போ ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல் பிரான்சைஸோட கேப்டனா இருக்காரு. 2 சீசன் வந்து அந்த பிரான்சைஸ் வந்து ஃபைனல் போயிருக்காங்க, ஒரு தடவை கப் அடிச்சிருக்காங்க. ஸோ அவர் அங்க இருந்து இன்னொரு டீமுக்கு வாங்க அப்படின்னு ஒரு டீம் அப்ரோச் பண்றாங்கன்னா அவர் வந்துட்டு இல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் டீமோட கேப்டனா இருந்துட்டு எதுக்கு ஒரு சாதாரண பிளேயரா நான் வரணும், நான் வந்தா கேப்டனா வரும்னு அவர் டிமாண்ட் பண்றதுல என்ன தப்பு இருக்க போகுது?
தப்பே கிடையாது. அவர் டிமாண்ட் பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது. சரி, நம்ம வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கார்பரேட்டில் பார்க்கலாமே, ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்காரு, அந்த கம்பெனிலேருந்து அந்த போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டு இன்னொரு கம்பெனிக்கு போகிறாரு. அந்த இன்னொரு கம்பெனிக்கு போகும்போது அவர் ஜிஎம் போகிறார், ஜென்ரல் மேனேஜராக போகிறாரு. திருப்பி இந்த கம்பெனி வந்து அவருக்கு கூப்பிடுறாங்கன்னு வைங்க, நீ திருப்பி வாப்பான்னு சொன்னால் அவர் திருப்பி மேனேஜராக வருவார்.
அவர் ஜெனரல் மேனேஜராக கூட வரமாட்டார். அவர் எனக்கு வைஸ் பிரசிடண்டாக கொடுங்க வரேன் பாரு, அது இன்னும் அடுத்தபடிக்கு என்ன கூப்பிடுங்க அப்போ வரேன்பாங்க. இது சாதாரணமாக நடக்கிறது தான். hardik pandya எதிர்பார்த்ததுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் hardik pandya ஒரு விஷயத்த உணர மறந்துட்டாரு. அவர் வந்து இந்த சூரியகுமார் யாதவ், பும்ரா மாதிரி ஆட்களோட தோளோட தோள் நின்று வளர்ந்து வரவர். அதுவும் பும்ராலாம் அவங்க ஊர்க்காரரு.
Okay
அதனால அவ்வளோ நல்லா தெரியும் அவங்களோட எப்படி அவங்களோட ஃபீலிங் இருக்குங்கிறதுலாம் தெரிஞ்சு அவர் செஞ்சிருக்கணும்னு எனக்கு என்னுடைய அபிப்பிராயம். அது
ஓகே சார். ஸோ இன்னொரு ஒரு நியூஸ் வந்துட்டு நேற்று மதியத்துல இருந்து சுத்திட்டு இருக்கு. என்னன்னா ஒரு ட்வீட் வந்து ஃபேமஸா இருந்துச்சு. அதாவது ப்ளூ ஜெர்சியில இருக்கக்கூடிய ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ட் இந்தியன் பிளேயர் வந்து எல்லோ ஜெர்சிக்கு போறதுக்கான சான்சஸ் இருக்கு. யாரோ ஒரு mumbai indians பிளேயர் வந்து ட்ரேட் மூலமா சிஎஸ்கே வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதாவது இந்த மினி ஆக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ட்ரேட் விண்டோ ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த காலகட்டத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் சீனியர் பிளேயர்ஸை வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? யாரா இருக்க சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு சம்திங் டெல்ஸ் மீ பும்ராவாக தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா அவர் ஏற்கனவே புள்ளி வச்சு காமிச்சிட்டாரு, நம்ம தான் கோலம் போட்டுக்கணும் அதில். அந்த மாதிரி அவருடைய இன்ஸ்டாகிராம் மெசேஜ் வந்து ஒரு மாதிரி இண்டிகேட் பண்ணியிருக்காரு நம்மளுக்கு.
ஓகே.
சரி, அவர் வராமல் கூட வெளியில் வராமல் கூட போகலாம், பட் அவர் வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காரு நமக்கு, பொது உலகத்துக்கு மட்டும் இல்லை, அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு வந்து கிவன் அன் ஆப்பர்ச்சுனிட்டி நான் போக தயார்னு. மேபி இப்போவே கூட 20ஆம் தேதியிலேருந்து அந்த ஷாப்பிங் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, ட்ரேடிங் நடக்கிறதுக்கு. ஸோ இப்போவே கூட அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட அவர் பேசிட்டு கூட இருக்கலாம். எனக்கு ஓப்பன் அவுட் பண்ணி விடுங்க, நான் வெளியே போயிட்டு ஷாப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலான்னு அப்படின்னு பேசியிருக்கலாம். இன்டைரக்டாக அந்த நியூஸ் நம்மளுக்கு வராது வெளியே, அப்படி கூட பேசியிருக்கலாம். அது மூலமாக வெளியில் கசிஞ்ச நியூஸாக கூட இது இருக்கலாம். பட்டு அந்த மாதிரி ஒரு ப்ளூ ஜெர்சி எல்லோ ஜெர்சியாக மாறுறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னா 80% சான்ஸ் பும்ராவாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ரெண்டு காரணம்.
ஆனா இந்த விஷயத்துல மேனேஜ்மெண்ட் என்ன டிசிஷன் எடுப்பாங்க?
அது
ஏன்னா மத்த டீம்ங்கிறது வேற, சிஎஸ்கேங்கிறது வேற. ஏன்னா இவ்வளவு காலமா ரெண்டு டீம் தான் ரைவலா பாத்துட்டு இருக்காங்க. சோ இங்க இருந்து ஒரு பிரச்சனைன்னு இருக்கிற போது அங்க இருக்கக்கூடிய கீ பிளேயரை வந்து ஆப்போசிட் டீம் ரைவல் டீமுக்கு வந்து அவங்க அனுப்புறதுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
அதான் இந்த மாதிரி cricket ல வந்து இந்த ஃப்ரான்ச்சைசி cricket ல அது ஒன்றும் ஒரு பெரிய டீலே கிடையாது. செகண்ட் திங், அவங்களுக்கு வந்து பும்ரா வந்து இன்னொரு டீமுக்கு போகிறத விட பும்ரா நம்மக்கிட்ட இருந்தால் அவரால் லாபம் இருக்குமா நஷ்டம் இருக்குமான்னு ஒரு கணக்கு அவங்க போட்டிருப்பாங்க. இப்போ பும்ராவோட இந்த மூடில் இந்த ஒரு டிஜெக்டட் மூடில் இருக்கார். இப்போ அவர் நம்மளுக்கு வர வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி கேப்டன்சி போயிடுச்சப்பா அப்படின்னு இருக்காரு. ஸோ அவரால் எந்த அளவுக்கு இந்த டீமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்? ஒருவேளை அவர்கிட்ட நான் 100 எதிர்பார்க்குற இடத்துல அவரால் 60 70 தான் கொடுக்க முடியுமோ, 60 70 மட்டும் கொடுக்கறதா இருந்தால் பும்ரா எனக்கு வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி கூட அந்த ஃப்ரான்ச்சைசி யோசிச்சிருக்கலாம். ஸோ 100% கான்ஃபிடன்ஸ் பும்ரா மேலே இருந்தது. கொஞ்சம் அந்த ஃப்ரான்ச்சைசிக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம்.
Okay.
பும்ராக்கு வந்து இந்த என்ன இருந்தாலும் இவங்க நம்ம என்னதான் உழைச்சாலும் நம்மளுக்கு இப்போதைக்கு ஒன்றும் எலிவேஷன் இருக்க போறது இல்லை. அப்புறம் இங்கே எதுக்கு போட்டு நம்ம மாடா உழைக்கணும், எந்த இடத்துல நம்மளுக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்கலாம். அவர் இப்போ சிஎஸ்கேக்கு மூவ் ஆகிறதுனால ரெண்டு சான்ஸ் இருக்கு. டெஃபினட்டாக சிஎஸ்கே எடுத்துப்பாங்க. பாயிண்ட் ஒன். காரணம் என்னன்னா சிஎஸ்கே வந்து டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் தேவைப்படுது. கண்ணை மூடிட்டு எடுப்பாங்க, எவ்வளோ காசாக இருந்தாலும் கொடுத்து எடுப்பாங்க. 30 கோடி ரூபாய் கையில் வச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. பாயிண்ட் ஒன். பாயிண்ட் டூ, இப்போ சிஎஸ்கேல கேப்டன்சி ஓப்பனிங் வருது.
ஓகே.
ஸோ சிஎஸ்கேவை கூட ஓப்பன் பண்ண லீட் பண்ணுறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி நம்மளுக்கு இருக்கு. இங்கே நிச்சயமா பாசிபிலிட்டி இல்லை, அங்கே ஓரளவுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அப்படின்னும் போது அங்கே போகிறது பெட்டர்னு கூட அவர் யோசிக்கலாம். ஆனால் சிஎஸ்கேலேயே இந்த பிரச்சனை வரும்.
Okay. Okay.
சிஎஸ்கேல ஒருவேளை
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
பும்ராவை கேப்டன்சிக்கு கன்சிடர் பண்ணாங்கன்னா அங்கே இருக்கிற கான்வே ஆகட்டும், ருத்ராஜ் ஆகட்டும், இல்லை ஜட்டு ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரஹானே ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு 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 ரிஜெக்ஷன் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு.
இல்ல, இப்ப சிஎஸ்கேல வந்துட்டு ஜடேஜா, ருத்ராஜ் இவங்க ரெண்டு பேர் தான் நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸா பாக்குறாங்க. இதுல கான்வே, ரஹானே போன்ற பிளேயர்ஸ் எல்லாம் வந்துட்டு கண்டிப்பா அந்த ஒரு இதுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தானே?
இல்லை, கான்வே ரஹானே டெஃபினட்டாக கம்மி தான். பட் இருந்தால் கூட வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து உள்ளே பூந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு கண்ணுக்கு நேராக பார்த்துட்டு இருக்கணும். இப்போ தோனிங்கிற ஒரு ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே வளர்ந்தாச்சு, திடீர்னு ஒருத்தர் வெளியிலேருந்து வரப்போறாரு. அவர் வந்து உலகம் அறிஞ்சவராக இருக்கலாம், பட் சிஎஸ்கேக்கு அவர் புதுசு தானே. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் கீழே நம்ம ஆட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருதே அப்படின்னு கொஞ்சம் மனசு கஷ்டம் இருக்கலாம்.
ஓகே.
mumbai indians இருந்த அளவுக்கு மனவேதனை சிஎஸ்கேல இருக்காது, பட் இருந்தாலும் கொஞ்சம் இருக்கலாம்.
ஓகே. ஸோ சிஎஸ்கே வந்துட்டு இந்த IPL ஆக்ஷன்ல யாராவது ஒரு பிளேயர்ஸை வந்து கேப்டன்ஷிப் மெட்டீரியலுக்காக வந்து டார்கெட் பண்ணுவாங்களா? அதுக்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஏற்கனவே பென் ஸ்டோக்ஸ் வந்து அதுக்கு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஜடேஜாவும் இவங்களுக்கு பெருசா அளவு இவங்க சிஎஸ்கேக்கு ஒர்க் அவுட் ஆகல. ருத்ராஜையும் அவங்க ட்ரை பண்ணுவாங்க, இல்ல ஜடேஜா பக்கமே போயிடுவாங்களா, இல்ல புதுசா ஒரு கேப்டன் மெட்டீரியலுக்கு இந்த ஆப்ஷன்ல ட்ரை பண்ணுவாங்களா?
ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பெரிய கேப்டன்சி மெட்டீரியல்னு என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் வந்து ஒரு கேப்டன்சியை அவர் இது வரைக்கும் நிரூபிக்கல எங்கேயுமே.
ஓகே.
அவரை நம்பி அவரோட ஸ்டேட்டு கூட அவர்கிட்ட ஃபுல் கேப்டன்சி கொடுத்து ஒரு சீரீஸ் பூரா அவர் நின்று ஒரு ரஞ்சி டிராஃபி அடிச்சு காமிச்சதோ, ஒரு துலீப் டிராஃபி அடிச்சு காமிச்சதோ, ஒரு விஜய் ஹசாரி அடிச்சு காமிச்சதோ அவர் ஒன்றும் ப்ரூவ் பண்ணலை. இந்தியன் டீம்லேயே எங்கேயாவது இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா அவருக்கு சான்ஸ் கிடைக்கும்போது கூட எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ஸ் அவரோட கேப்டன்சி அவர் டிஸ்பிளே பண்ணலை. அதனால அவர் வந்து அவருக்கு கேப்டன்சி மெட்டீரியலா இல்லையாங்கிறத நிரூபிக்காத பட்சத்தில் அவரை பற்றி நம்ம எதுவும் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒரு தடவை அவருக்கு சான்ஸும் கொடுத்தாங்க சிஎஸ்கே.
ஓகே.
அவருடைய பெரிய சீனியர் பிளேயர் அவர் எவ்வளோ மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க சிஎஸ்கேக்காக. அந்த அந்த விசுவாசத்துல அவருக்கு ஒரு சீசன் கேப்டன்சியும் கொடுத்தாங்க. பட் அவரால் அதை ஷைன் பண்ண முடியல, அதை சொல்ற மாதிரி அவரால் ப்ரூவ் பண்ண முடியல அவருடைய மெட்டில். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல ஒருவேளை ஜடேஜாவே கூட வேண்டாம்னு சொல்லுவாரோன்னு எனக்கு ஒரு தோணி இருந்தது. ஆனா இந்த சவுத் ஆப்பிரிக்கன் டூர்ல அவர் வைஸ் கேப்டன்சியை அக்செப்ட் பண்ணியிருக்காரு.
Yes sir.
அதை பார்க்கும்போது T20ல வைஸ் கேப்டன் அவர் ஆடி இருக்காரு. அது வந்து அந்த அந்த கடைசி மேட்ச் சூரியகுமார் யாதவ் கொஞ்சம் கையில அடிபட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் இவர் தான் லீட் பண்ணாரு. அதை பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் ஒருவேளை அந்த கேப்டன்சி மேல ஒரு காதல் வருதோன்னு கூட எனக்கு தோணுது. இருந்தாலும் அவரை கன்சிடர் பண்ணுவாங்கங்கிறது வந்து எனக்கு என்னமோ அது வந்து 40% பண்ணுவாங்க, 60% பண்ண மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ mumbai indians டீமை பார்க்கும்போது நம்ம சூரியகுமார் யாதவ், பும்ரா, rohit sharma, அதே போல வந்துட்டு இப்போ hardik pandya, இவங்க 4 பேர் தான் அந்த பழைய ஓல்ட் ஸ்கூல் மும்பை டீமோட பழைய பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதுல ஹர்திக் பாண்டியாவை தவிர்த்துட்டு இவங்க 3 பேரும் வந்து ஒரு மாதிரி ஸ்பிளிட் ஆகி டீம் விட்டு உடஞ்சு போறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு கூட சொல்லப்படுறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்துட்டு ரோஹித் இன்னும் கொஞ்சம் வருஷம் விளையாடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
இந்த சீசன்ல இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. ஒரே ஒரு ஆள் மட்டும் வெளியே போகலாம், பும்ரா மட்டும் வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மற்றபடி சூரியகுமார் யாதவ் பொறுத்த வரைக்கும் பெரிய அகனி அவருக்கு ஒன்றும் இருக்காது. மும்பை இந்தியன்ஸோட கேப்டன்சி போயிடுச்சுங்கிற அந்த வேதனை இருந்தா கூட அவருக்கு இந்தியா T20 captain ஆயிட்டார் அவரு. சரி, நீங்க ஒரு பிரான்ச்சைஸியை நீங்க லீட் பண்ண வேண்டிய ஆசைப்படுறதுக்கு என்ன காரணம்? இது மூலமா இந்தியாவை லீட் பண்ண முடியுமாங்கிறது தான்.
ஓகே.
உங்களுக்கு அதுவே கிடைச்சதுக்கு அப்புறம் கையில பஞ்சவர்ண கிளியே கிடைச்சதுக்கு அப்புறம் பச்சை கிளிக்கு எதுக்கு நான் அவர் கவலைப்பட போறாரு?
இல்ல, ஆனா சூரியகுமார் யாதவ் வந்துட்டு செகண்ட் லெவல் டீம் தானே லீட் பண்ணிட்டு இருக்காரு.
அதனால அவரை
அதாவது ஹர்திக் பாண்டியோட ஆப்சன்ஸ்னால தானே அவர் இருந்துட்டு இருக்காரு. ஹர்திக் பாண்டியா சான்ஸ் திரும்ப போயிடும்ல.
பரவாயில்ல இருக்கு, இல்லை அது கரெக்ட் தான். பட் இருந்தாலும் கேப்டன்சி ரெக்கனிங்ல இருக்காரு அவர்.
ஓகே.
அந்த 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 சீரீஸ் தோத்துருந்தா கூட ஒருவேளை அவருக்கு ஐயோ நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சி நம்ம தோத்துட்டோமேங்கிற ஒரு இது இருக்கலாம், வேதனை இருக்கலாம். அவர் தோக்கல, அவர் ஒரு மாதிரி அந்த சீரீஸை நல்லா பண்ணியிருக்காரு. அவர் ஒரு எப்பெல்லாம் ஹர்திக் பாண்டியாவால முடியாதோ, இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, hardik pandya இன்ஜுரி ப்ரோன். அவர் எந்த நிமிஷமும் இன்ஜுரி ஆகக்கூடிய ஒரு ஆள் அவர்.
ஆமா.
அதனால எப்போல்லாம் அவரால் முடியாதோ அப்போல்லாம் நம்ம டைரக்டா உள்ள நுழைய பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறது இப்போ சூரியகுமார் யாதவுக்கு தெளிவாக தெரியும். அவர்
ஓகே.
hardik pandya கிட்ட கேப்டன்சி கொடுக்கும்போது கூட ஸ்கைக்கு தான் வைஸ் கேப்டன்சி கொடுக்க போறாங்க. ஸோ அவர் வந்து அந்த கேப்டன்சி மெட்டீரியல்ல, கேப்டன்சி ஃப்ரேம்ல போய் உட்காந்துட்டாரு. அதனால mumbai indians கேப்டன்சி எனக்கு கிடைக்கலங்கிறதுல வந்து அவருக்கு பெரிய வேதனை இருக்காது.
Okay sir. So இந்த பிரச்சனை எல்லாம் எப்போ முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் ஓரளவுக்கு குழப்பமாவே போயிட்டு இருக்கு. எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஃபேன்ஸை மதிக்கவே இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் போயிட்டு இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு எண்டு எப்போ வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இந்த ஆப்ஷன் முடியும் போது 50% முடிஞ்சிடும் இந்த குழப்பம்லாம். ஃபர்ஸ்ட் பால் இந்த ipl சீசன்ல, அடுத்த சீசன்ல ஃபர்ஸ்ட் பால் போடும்போது எல்லாமே மறைஞ்சிரும்.
ஓகே.
<laughs>
கண்டிப்பா சார். நீங்க சொல்றது போல இதெல்லாம் வந்து சீக்கிரமே முடியும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.